எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, சமயக்குறவர் சந்தானக்குறவர் அகச்சந்தானம் புறச்சந்தானம் உய்யவந்த சந்தானம் எல்லா குருமார்களையும் போற்றி, திருமந்திரத்தை போற்றி. திருமந்திரத்தில் 9ஆம் தந்திரம் 5வது தலைப்பு பஞ்சாக்கரம் தூலம். அதில் எத்தனை மந்திரங்கள் இன்னும் பார்க்க வேண்டியிருக்குது? 2 மந்திரம், 10 11. அதில் 10வது மந்திரம். புக்கு வச்சுருக்கீங்களா எல்லாரும்? எல்லாட்டையும் இருக்கா? அப்போனா எழுதுங்க சொல்கிறத. பிரான் வைத்த ஐந்தின், பிரான் வைத்த ஐந்தின் பெருமை உணராது இராமாற்றம் செய்வார்கொல் ஏழை மனிதர். பராமுற்றும் கீழோடு பல்வகையாலும் அறாமுற்றும் சூழ்ந்த அகலிடம் தானே. பார்த்து எழுதுங்க முதல்ல மந்திரத்தை. முதல்ல மந்திரத்தை பார்த்து எழுதுங்க. இதை ஆஃப் பண்ணி வைங்க. முதல்ல மந்திரத்தை பார்த்து எழுதுங்க. எழுதுங்க. ஆன் பண்ணியாச்சு. பொருள் எழுதுங்க. பிரான் தொடங்குகிற மந்திரம் இறைவன் உயிர்கள் உய்வதற்காக, உய்தல்னா மேல்நிலை அடைதல்னு அர்த்தம். உய்வதற்காக உண்டாக்கிய சாதனம் திருவைந்தெழுத்து மந்திரம். அந்த மந்திரமே இறைவனுடைய ஆற்றல். அந்த மந்திரமே சக்தி. அந்த மந்திரமே குண்டலினி சக்தி. வாங்க சிவார்ப்பணம். குருவே போற்றி. பாம்பு என உருவகித்து கூறப்படும் சுத்தமாயை, அசுத்தமாயை, புவனங்கள், எங்கும் இந்த எழுத்து வியாபித்துள்ளது.
எங்கும் இந்த எழுத்து வியாபித்துள்ளது. அறியாமை உடையவர்கள் இதை அறிவதில்லை. குறிப்புரை: குண்டலினி. குண்டலினினா வளைந்திருப்பதுன்னு அர்த்தம். எல்லாவற்றையும் தனக்குள் அடக்கி சூழ்ந்திருப்பது. அதுவே சுத்த மாயை. அந்த சுத்த மாயை 24 தத்துவம், 7 தத்துவம், 25 தத்துவம் எல்லாவற்றையும் சூழ்ந்திருக்கிறது. அசுத்தமாயை சுத்தமாயையால் வியாபிக்கப்பட்டுள்ளது. அந்த சுத்தமாயையும் ஐந்தெழுத்தும் ஒன்றுதான். அதுவே பாம்பாக உருவகம் செய்யப்பட்டு சிவாலயங்களில் சிவலிங்கத்தின் மேல் பாம்பு வைக்கப்படுகிறது. செப்பு திருமேனியில் செம்பில் பாம்பு செஞ்சு வைக்கிறாங்கல்ல, அதற்காகத்தான். ஆதிசேடன் பூமியை தாங்குகிறது என்பது எங்கும் சுத்தமாயை இருப்பதை குறிக்கிறது. திருமால் பாம்பின் மேல் படுத்திருப்பதும் இதே கருத்து தான். சாங்கியர். முதலில் வைணவர்களுக்கும் சைவர்களுக்கும் ஒரே வழிபாட்டு முறைதான் இருந்தது.
பிற்காலத்தில் வைணவர்கள் சாங்கிய தத்துவத்தை ஏற்றுக்கொண்டார்கள். வைணவர்கள் தொடக்க காலத்தில் சைவர்களாகவே இருந்தார்கள். பிற்காலத்தில் சாங்கிய தத்துவத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பிற்காலத்தில் சாங்கிய மதத்தை ஏற்றுக்கொண்டார்கள்.
ஐயா கேமரா இருக்குல்ல இங்க? கேமரா இருக்குல்ல?
எல்லாரும் நாட்டில் எல்லாரும் முக்கியவங்க தானே, அதில் என்ன இருக்குது? சாங்கிய மதத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த மந்திரத்தில் பல்வகைன்னு ஒரு வார்த்தை இருக்குது. அந்த பல்வகை என்பது சுத்தமாயை, 4 வகை வாக்குகள், 4 வகை வாக்குகள், அதுபோல் நாதம், விந்து, ஆன்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவ தத்துவம் எல்லாவற்றையும் குறிப்பது தான் பல்வகை. மாயையில் தோன்றுகின்ற பொருட்களில் மிக உயர்ந்தது வாக்குகள். அந்த வாக்குகளில் உயர்ந்தது ஐந்தெழுத்து. வாக்குகளில் உயர்ந்தது ஐந்தெழுத்து. இந்த ஐந்தெழுத்தை உணர்ந்தவருக்கு ஞானம் வரும். இந்த மந்திரத்தில் இரா என்பது இரவையும், அதாவது இருளையும், பரா என்பது பராசக்தியையும், கீழ் என்பது அசுத்தமாயையும், குறித்தது. இந்த மந்திரம் திருவைந்தெழுத்தின் பெருமையை பொதுவாக கூறுகிறது. இப்போ நம்ம மந்திரத்துக்குள்ளே போகலாம். பிரான் வைத்த ஐந்தின் பெருமை உணராது இரா பொருள் சொல்லியிருக்கிறோம். இருள் இரா மாற்றம் செய்வார்கள் ஏழை மனிதர். இருளை மாற்றிக்கொள்ள முடியாதுன்னு அர்த்தம். ஏழைங்கிறது ஞானம் இல்லாதவர். பரா என்ற சொல்லுக்கு பராசக்தி. பராமுற்றும் கீழோடு, கீழோடுன்னா அசுத்தமாயின்னு பொருள் கொடுத்துருக்கோம். பல்வகையாலும் அறாமுற்றும் சூழ்ந்த அகலிடம் தானே. எல்லா இடத்தையும் பாம்பு போல இது சூழ்ந்திருக்கிறது, குண்டலினியாக சூழ்ந்திருக்கிறது. இதான் அர்த்தம். அடுத்த தலைப்பு பஞ்சாக்கரம் சூக்குமம். திருவைந்தெழுத்தின் தூலநிலை பற்றி சில கூறிய பின் அதன் சூக்கும நிலை பற்றி சில கூறுகின்றார். இது 5 மந்திரங்களை உடையது. அதில் கொடுத்துருக்கிறாரு. பதிப்புகளில் நிறைய தவறான வார்த்தைகள் இருக்குதுன்னு போட்டிருக்காரு. பதிப்புகளில் பாடல்கள் பிறழ்ந்து காணப்படுகின்றன. நேற்று நீங்கள் கேட்டீங்கல்ல, கடல்னு இருக்குனீங்கல்ல, இதில் போட்டிருக்கிறார். பதிப்புகளில் பாடல்கள் பிறழ்ந்து காணப்படுகின்றன. அதை இவங்க முடிஞ்ச அளவுக்கு திருத்தி எழுதியிருப்பாங்க. நீங்கள் பாட்டை முதல்ல பார்த்து எழுதுங்க, எல்லாரும் எழுதுங்க. எளிய வாதிசை என்ற சூக்கும பஞ்சாக்கரம் சூக்குமங்கிறதுல 1வது மந்திரம். அதற்கான பொருள் சொல்கிறோம். எவராலும் மறுக்க முடியாத உண்மையை அறிவில்லாதவர்கள் மறுப்பார்கள். அவர்கள் அந்த வாதத்தை விட வேண்டும். விட்டு அறியாமையை நீக்குகின்ற எங்கள் சிவபெருமானை நினைக்க வேண்டும். மனம் உருபுவோர்களாக மாறி ஐந்தெழுத்தின் பொருளை நினைக்க வேண்டும். சிவாய நம என்று சொல்ல வேண்டும். அந்த மந்திரத்தை அவர் சொல்லுவதனால் அவருடைய உயிரும் உடம்பும் சுத்தமாகும். அதனை பொன்னாகும் என்று சொல்லுகிறார். சுத்தமாகுங்கிறத பொன்னாகுங்கிறார். அதாவது குளிகை என்பது, குளிகை இரும்பை பொன்னாக்குவது. குளிகையின் தன்மை இரும்பை பொன்னாக்குவது. அந்த குளிகை போல இந்த மந்திரம் என்று சொல்லுகிறார். குளிகையே ரசமணி என்றும் சொல்லுவார்கள். இதை சித்தர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். பிற உலோகங்களை உருக்கும் போதும் அது சுத்தம் செய்வதற்கு இந்த குளிகை பயன்படுகிறது. மந்திரத்தில் கூடுன்னு ஒரு வார்த்தை இருக்குது. கூடு என்பது உடம்பை குறித்தது. உடம்பை சுத்தமாக்கும் என்று சொன்னதுனால உயிரும் சுத்தமாகும் என்று அர்த்தம். ஆணவமலம் உயிரை இருள் நிலையில் வைக்கிறது. ஐந்தெழுத்து உயிரை ஒளி நிலையில் வைக்கும்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. உயிர் பொன்னாகும் என்றால் உயிர் சிவமாகும்னு அர்த்தம்.
உயிர் பொன்னாகும்போது அவருடைய உடம்பு சிவகாயம், சிவனுடைய உடம்பாயிரும். இந்த மந்திரத்தில் சூக்கும பஞ்சாக்கரம்னு சொல்லப்படலை, உருக்குவதுன்னு சொல்கிறதுனால சூக்கும பஞ்சாக்கரம்னு எடுத்துக்கிடுறாங்க. நாலாம் திருமுறை 95வது பதிகம் 5வது மந்திரம். சித்தம் ஒருக்கி சிவாய நமயன அப்படின்னு அங்கே சிவாய நம இருக்குது. 495 5, 495 6லையும் இதே சிவாய நம இருக்குது. அப்பர் திருவாசகம் திருவேசரவு 10வது மந்திரம் சிவாய நம என பெற்றேன் அப்படி சொல்கிறார். இந்த மந்திரத்துக்கு என்ன பொருள் பார்த்தோம்? மறுக்க முடியாத உண்மையை சொன்னால் கூட உலகத்தில் அறிவில்லாதவங்க மறுக்கிறான். இதையெல்லாம் விட்டுட்டு இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொன்னால் மனசு உருகும், உயிரும் உடம்பு பொன்னாகும். இதான் செய்தி. எளிய வாது செய்வார்கள் எங்கள் ஈசனை, புரியுதில்ல? ஒளியை உன்னி உருகு மனத்தராய் தெளியவே ஓதின் சிவாயனம வெளிப்படையாக இருக்குது. சிவாயனம வெளிப்படையாகவே சொல்கிறார். அதான் என்ன புரிஞ்சுக்கணும், சிவாயனம தான் உருக்கும்னு புரிஞ்சுக்கணும். என்னும் குளிகை இட்டு, ஐந்தெழுத்து தான் குளிகை. குளிகையை பயன்படுத்தினா இரும்பு பொன்னாகும், சிவாய நம்ம பயன்படுத்தினா உயிர் சுத்தமாகும், உடம்பு சுத்தமாகும்னு அர்த்தம். பொன்னாக்குவான் கூட்டையே, கூட்டையேன்னா உடம்பையேன்னு அர்த்தம். 4 வரி தான். அதை புரியுறதுக்கு நம்ம எவ்வளோ வேலை செய்ய வேண்டியிருக்குது. இதான் மந்திரத்தினுடைய செய்தி. நம்ம அடுத்த பதிவுக்கு போக போகிறோம்.